அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதிகாலை நான்கு மணிக்கு எழும் பிரபஞ்ச இரகசியம் பற்றி பார்ப்போம். இது ஒரு தனிமனித வாழ்க்கையின் அடிப்படை மற்றும் ஆழமான விஷயமாகும். இந்த பழக்கம் வாழ்க்கையின் மற்றும் ஆன்மீக பாதையில் முன்னேற்றம் அடைந்தவர்கள் அனுபவிக்கும் இரகசியம் ஆகும். அதிகாலை நான்கு மணிக்கு நீங்கள் தூங்கிக் கொண்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஆகதான் இந்த வீடியோ. பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்ச இரகசியம் பற்றி சூரிய பகவானுக்கு கூறினார். பின்னர் அர்ஜுனனுக்கு பிரபஞ்ச இரகசியம் பற்றி கூறினார். அதிகாலை நான்கு மணிக்கு தூங்கி எழுந்த பிறகு மனம் நிதானமாக இருக்கும். சுவாசம், நரம்பு, மூளை ஆகியவை சமநிலையில் இருக்கும். அதனால்தான் பிரபஞ்ச சக்தி உள்ளுரை தெய்வீக சக்தி மிக எளிதாக அனுபவிக்க முடியும் என்று சொல்கிறார்கள். பகவான் கிருஷ்ணர் பிரபஞ்ச இரகசியம் பற்றி ஒரு கதையாக கூறுகிறார். அதிகாலை நான்கு மணியின் ரகசியம். அமைதியான கிராமம். ஒரு சிறிய கிராமம். இரவு முடிந்து அதிகாலை நேரம். எல்லோரும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கிராமத்தில் இருக்கும் பாலாஜி என்ற இளைஞன், ஆன்மீக ஆர்வம் கொண்டவன், அந்த நாள் முதல் முறையாக அதிகாலை நான்கு மணிக்கே எழுந்து விடுகிறான். வெளியே குளிர்ந்த தென்றல், பறவைகளின் சிறு சப்தம் மட்டுமே. மனதில் கேள்வி: பாலாஜி, ஏன் எல்லா பெரிய முனிவர்களும் யோகிகளும் அதிகாலைதான் சிறந்த நேரம் என்று சொல்கிறார்கள்? பிரபஞ்ச ரகசியம் அந்த நேரத்தில் தெரியுமா என்று யோசிக்கிறான். அவன் தியானம் செய்ய அமர்கிறான். மெதுவாக கண்களை மூடுகிறான். சில நிமிடங்களில் அவன் உள்ளத்தில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிகிறது. அந்த ஒளிக்குள் ஸ்ரீகிருஷ்ணர் தோன்றுகிறார். பசும் புல்வெளியில் நின்று புல்லாங்குழல் வாசிக்கிறார். பாலாஜி வியப்புடன் கேட்கிறான், கிருஷ்ணா, நீங்கள் இங்கே? அதிகாலை நான்கு மணிக்கு என்ன ரகசியம்? கிருஷ்ணர் புன்னகையுடன், இந்த நேரம்தான் யோகிகளுக்கு, ஞானிகளுக்கு, சாதாரண மனிதருக்கும் ஆன்மீக சக்தி எளிதாக கிடைக்கும் நேரம். மனம் தூய்மையாக இருக்கும். இயற்கையின் சக்தி மிகவும் மென்மையாக இருக்கும். நீ என்னோடு பேசிக்கொண்டு இருப்பது அதற்கே உதாரணம். பிரபஞ்ச ரகசியம். கிருஷ்ணர் கூறுகிறார், பாலாஜி, பிரபஞ்சத்தின் ரகசியம் வெளியில் இல்லை, அது உன் உள்ளத்தில்தான். அதிகாலை நேரத்தில் நீ தியானத்தில் அமர்ந்தால் உன் சுவாசம், சிந்தனை, இதயம் எல்லாம் ஒன்றாகச் சேரும். அப்போது நீ பிரபஞ்சத்தோடு ஒன்றாகும் உணர்வை அடைவாய். அதுதான் யோகத்தின் உச்சம். நான் கீதையில் சொன்னது இதுவே, உன்னை அறிந்தால் நீயே பிரபஞ்சம். பாலாஜி கண்களை திறக்கிறான். கிருஷ்ணர் மறைந்துவிட்டார். ஆனால் அவன் உள்ளம் முழுவதும் ஒளி, அமைதி, ஆனந்தம். அதிகாலை நேரத்தின் அந்த அமைதியில் அவன் கண்ணீர் விட்டு புன்னகைக்கிறான். இதுதான் பிரபஞ்ச ரகசியம்.
வெளியிலில்லை, உள்ளேதான் என்று புரிந்து கொள்கிறான். அந்த நாள் முதல் பாலாஜி தினமும் அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து தியானம், ஜபம் செய்கிறான். அவன் வாழ்க்கை அமைதியாகிறது, சாந்தமாகிறது. கிராமத்தில் உள்ளவர்கள் அவனை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவர்களும் அதிகாலை எழுந்து தியானம் செய்யத் தொடங்குகிறார்கள். கிராமம் முழுவதும் ஒரு புது சக்தி, அமைதி நிரம்புகிறது. அதிகாலை நான்கு மணி பிரபஞ்ச இரகசியம். அந்த நேரத்தில் மனம், உடல், இயற்கை சமநிலை அடையும். தியானம், ஜபம், பிரார்த்தனை மூலம் நம்முள் இருக்கும் பிரபஞ்ச ரகசியத்தை உணரலாம். பாலாஜி தொடர்ந்து தினமும் நான்கு மணிக்கு எழுந்து தியானம் செய்ய ஆரம்பிக்கிறான். சில நாட்களில் அவனுடைய முகம் பிரகாசமாகி, அவனுடைய கோபம் குறைந்து, மனம் தெளிவாகி, வாழ்க்கை அமைதியாகிறது. அதிகாலை நான்கு மணி என்பது ஒரு நேரமில்லை. அது நம்மை நம்மோடு சந்திக்க வைக்கும் ஒரு ஆன்மீக பாலம். அதிகாலை நான்கு மற்றும் ஐந்து மணி பிரபஞ்சத்தின் மிக அமைதியான, தூய்மையான நேரம். அந்த நேரத்தில் தியானம், ஜெபம், படிப்பு பல மடங்கு பலன் தரும். உடல், மனம், இயற்கை மூன்றும் ஒரே அலைநிலைக்கு வரும் நேரம். அதிகாலை சக்தி இயற்கையோடு கலந்தால் அது நூறு மடங்கு அதிகமாகும். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம், நன்றி நண்பர்களே.